தினம் நமது அருப்புக்கோட்டை தெற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக நாடு போற்றும் நான்காண்டு தொடர் கமிட்டி ஊராட்சி ராஜீவ் நகரில் நடந்து கொண்டிருக்கின்றது. இக்கூட்டத்திற்கு தலைமை ஏற்று நடத்தி சிறப்பு செய்ய வருகை புரிந்துள்ள இந்நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்து சிறப்பு சேர்க்க வருகை புரிந்துள்ள நமது தலைமைச் செயலர், அதுக்கு வரும் நமது வடக்கொன்றிய செயலாளர் தம்பி பொன்ராஜ் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். கஞ்சனை அடுத்தபடியாக நமது மாவட்ட சுற்றுலா அமைப்பாளர் துணை அமைப்பாளர் சுரேஷ் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
அந்த வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் கடந்த சட்டமன்ற தேர்தலிலே ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்கவில்லை என்று தயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு வெற்றி பெறும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த பகுதி முன்னொரு காலத்தில் என்று பார்த்து
ஐம்பது ஆண்டு காலம் அரசியலிலே தொடர்ந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிற.
என்பார். உடனே பக்கத்துல இருக்கிற கடையில மாவு பாக்கெட்டை வாங்கிட்டு வந்து அவருக்கு தோசையை சுட்டு கொடுத்து அவருக்கு பெட்ஷீட்டு விரிச்சு படுக்க வச்சதற்கு பிறகு இருக்கிற பாத்திரத்தை எல்லாம் விளக்கி பாத்திரத்துல ஒட்டி கொண்டிருக்கிற உணவை சுரண்டி சாப்பிட்டு ஒரு பெண்மணி படுக்க போகிற போது இரவு பதினோரு மணியாகும். காலையிலே ஐந்து மணிக்கு எந்திரிக்கக்கூடிய ஒரு பெண்மணி இரவு பதினோரு மணிக்கு தூங்க செல்கிறார். நம்ம ஆள்கிட்ட கேட்டா ஒரே ஒரு வார்த்தையில சொல்லி முடிச்சிருவார், உங்க வீட்டுல என்ன செய்யறாங்க தெரியவில்லை, உங்களுடைய உழைப்பு உங்களுடைய பிள்ளைகளுக்கு தெரியவில்லை, உங்களுடைய உழைப்பு இந்த நாட்டினுடைய முதலமைச்சருக்கு தெரிந்த காரணத்தினால் தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்று சொல்லி மாதந்தோறும் ஆயிரம் வழங்கி கொண்டிருக்கிறார். கைதட்டுங்கக்கா. உரிமையோடு யாருக்கா பணம் தருவாங்க? உரிமையோடு பணம் தரணும்னா ஒண்ணு அண்ணன் தருவான், இல்ல தம்பி தருவான், அப்படியே இல்ல அப்பா தருவார். உங்களில் ஒருவனாக இருக்கிற கழகத்தின் தலைவர், உங்களுடைய அண்ணனாக, உங்களுடைய சகோதரனாக இருக்கிற கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் இன்றைக்கு கலைஞர் மகளிர் தொகையை வழங்கி கொண்டிருக்கிறார். இதுவரைக்கும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேர் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். வருகிற ஜூன் திங்கள் ஒன்றாம் நாள் மதுரை எம்பதியிலே கழகத்தின் பொதுக்குழு கூட்டம். வருகின்ற ஜூன் திங்கள் மூன்றாம் நாள் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாள். வருகின்ற ஜூன் திங்கள் நாலாம் தேதி எங்க அண்ணன் பாலா கணேசன் அண்ணன் இங்க வந்து உட்கார்ந்துருவார், உங்க ஊராட்சியில வந்து உட்கார்ந்துருவார். எங்க அண்ணன் அழகு ராமானுஜத்தை கூப்பிடுவார், ஏப்பா தம்பி நம்ம மீட்டிங் போட்டு பேசணும், அதுல நிறைய பேர் வரலைன்னு சொன்னாங்க. நம்ம கஞ்சமநாயக்கம்பட்டியில மீட்டிங், ராஜீவ் நகர்ல மீட்டிங் போட்டோம், நிறைய பேர் வரலைன்னு சொல்லுவாங்க, வரலைன்னு சொன்னாங்க. அவங்களெல்லாம் யாருன்னு பார்த்து கூப்பிடுன்னு அண்ணன் கிளைச்செயலாளர் அண்ணன் சீனிவாசன் அண்ணன் கூப்பிட்டு, உங்களுக்கெல்லாம் மிக விரைவிலே விடுபட்டவர்களுக்கும் வழங்கக்கூடிய தலைவர், எல்லாருக்கும் எல்லாம் என்று சொல்லுகிறேன், எல்லாருக்கும் எல்லாம் என்று சொல்லுகிறேன், கழகத்தின் தலைவர், திராவிட மாடல் ஆட்சியின் நாயகன் தலைவர் தளபதி அவர்கள் வழங்க இருக்கிறார்கள். வருமான வரித்துறையில போலீஸ் அவரை தேடிச்சு. அவர் ஒரு சாரமும் ஒரு லுங்கியும் போட்டு காரை மாறி மாறி போய்கிட்டு இருந்தார். ஓசூர்ல வச்சு அவரை பிடிச்சு கொண்டு வந்தாங்க. அவரை பிடிச்ச காட்சியெல்லாம் நீங்க டிவியில பார்த்திருப்பீங்க. ஒரு கொள்ளைக்காரனை பிடிச்ச மாதிரி கூட்டு வந்தாங்க. அவர் இன்னைக்கு சொல்றாரு, நான் ஆயிரம் பேரோட போருக்கு போவேன். யாரு போறது? ஒரு நிமிஷம் சிந்திச்சு பார்க்கணும். பேரன்பிற்குரிய தாய்மார்களே, பெரியவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் அடைந்தால் திராவிட